கார்த்திகை மாதத்தை ஹரிஹர மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த பெருமாளுக்கு ரொம்பவே உகந்ததான இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த ஒரு செடியை வீட்டில் வைத்து பார்த்தாலே போதும், மகாலட்சுமி திருவேங்கடவனின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அற்புதம் மிகுந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கும் பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் உகந்த மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுடைய பரிபூரண ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான இந்த வழிபாடு, வீட்டில் வைக்க வேண்டிய இந்த அற்புதமான செடி என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீப வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான மாதம். கார்த்திகை மாதத்துல தான் துவாதசி திதியில மகாவிஷ்ணு Thulasi தேவியை மணமுடித்ததாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா நிறையவே இருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் நம் வீட்டில் வளர்க்க வேண்டிய மிக மிக அற்புதமான செடி அப்படின்னு பார்த்தோன்னா அந்த துளசி செடி தான். துளசிக்கு கார்த்திகை மாதம் சுக்ல துவாதசி அன்றைக்கு எத்தனையோ காலத்திற்கு முன்பு நடந்தது தான் இந்த தெய்வீக திருமணம் அப்படின்னும், இந்த அற்புதமான துளசி செடிக்கு நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. துளசி அப்படிங்கிறது லக்ஷ்மியும் பிரபஞ்சத்தில் எங்கும் நிறைந்திருப்பவர் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. லக்ஷ்மியை துளசியாகவும் கிருஷ்ண பகவானை விஷ்ணுவாகவும் திருமண மக்களாக பாவிப்பதாக ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. துளசி அப்படின்னா தன்னிகர் இல்லாதவள் அப்படிங்கிறது அர்த்தமாகும்.